அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சலவாத்தை எண்பது தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். நம்முடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானினுடைய மாதம் இரண்டாவது பத்து மக்பிரத்தினுடைய பத்து, பாவமன்னிப்பினுடைய பத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். முதலாவது பத்து ரஹ்மத்தினுடைய பத்து, அது நம்மை விட்டு கடந்து சென்று விட்டது. நாம் இப்பொழுது மக்பிரத்தினுடைய பத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலே சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்று கூறினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஜும்ஆவுடைய நாள் மிகச்சிறந்த நாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அதிகமாக சலவாத் சொல்லக்கூடிய நாள். நாம் கூறக்கூடிய சலவாத்துக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றது. நாம் இந்த சலவாத்தை எண்பது தடவைகள் ஓதினால் எண்பது வருடங்களினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய உம்மத்திற்கு சராசரியான ஆயுட்காலம் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட வருடங்கள் என்று கூறினார்கள். ஆனால் நான் நாம் எண்பது வருடங்கள் வாழ்ந்து அந்த வருட நாம் எண்பது வருடங்களில் செய்த பாவங்களை கூட அல்லாஹ் இந்த சலவாத்தை ஓதுவதன் மூலமாக மன்னிக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு அற்புதமான ஒரு சலவாத்தாக இந்த சலவாத் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய நாள் மிகவும் சிறந்த ஒரு நாள், நாட்களிலே சிறந்த நாள்.
இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இமாம்களுக்கிடையே அது எந்த நேரம் என்பது பற்றி பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிகமான இமாம்களினுடைய கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அதிகமான இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அசருக்கு பின்னால் உள்ள நேரம் மிகச்சிறந்த ஒரு நேரம். அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடம் கையேந்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களுக்கான பதிலை அவன் வழங்குவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், கவலைகள் இவைகள் அனைத்தையும் நாம் அல்லாஹ்விடம் முன்வைப்போம். யார் யாரிடமோ சென்று நாம் அவர்களிடம் கையேந்தி நிற்கிறோம். ஆனால் நம்மை படைத்த ரப்பிடம் நாம் நம்முடைய கஷ்டங்களை நாம் அவனிடம் கூற மறுக்கின்றோம், அவனிடம் உதவி தேட மறுக்கின்றோம். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சலவாத்தை நாம் எண்பது தடவை ஓதுவோம். என்ன சலவாத் என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ நபியிக வ ரசூலிக நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ நபியிக வ ரசூலிக நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம் என்று வரக்கூடிய இந்த சலவாத்தை நாம் எண்பது தடவை ஓதுவோம். இந்த சிறப்புகளை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் சேர்ப்பான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எந்த அளவுக்கு அதிகமாக சலவாத்துக்களை கூறுகின்றோமோ நாளை மறுமையுடைய நாளில் யாருமே உதவி செய்ய முடியாத அந்த நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒரு தடவை சலவாத் கூறினால் அல்லாஹ் பத்து தடவை நம் மீது அருள் செய்கின்றான். நாம் பத்து தடவை சலவாத் கூறினால் அல்லாஹ் நூறு தடவை நம் மீது அருள் செய்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான சலவாத்துக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சலவாத்துக்களும் ஒவ்வொரு விதமான சிறப்புகளுக்குரிய சலவாத்துக்கள் இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் அதாவது வறுமை நீங்க வேண்டுமா, அதற்கு சலவாத் இருக்கின்றது. வருமானம் அதிகரிக்க வேண்டுமா, நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க வேண்டுமா, கவலைகள் கட்டங்கள் நீங்க வேண்டுமா, இவ்வாறு பலவிதமான சலவாத்துக்கள் இருக்கின்றது. இந்த சலவாத்துக்களை நாம் ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான். இரண்டு சலவாத்துக்களுக்கு மத்தியில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. இதனால் தான் நாம் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் துஆக்களை கேட்கின்ற பொழுது நாம் அல்லாஹுவை புகழ்ந்துவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறியதன் பின்னால் தான் நாம் நம்முடைய துஆக்களை கேட்கின்றோம். அதே போன்று அந்த துஆக்களை முடிக்கின்ற பொழுதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத் கூறித்தான் அந்த துஆக்களை முடிக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா? நாம் அந்த துஆக்களுக்கு ஆரம்பத்திலும் இறுதியிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுவோம். இவ்வாறு கூறுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஸலவாத்தை இன்று அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் எண்பது தடவை ஓதுவோம். இன்னும் ஏராளமான ஸலவாத்துக்கள் இருக்கின்றது. இந்த ஸலவாத்துக்களையும் ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுவோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதுவா செய்தார்கள். யார் அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்று கூறினார்கள். யார் நபி அவர்களின் பெயரை கேட்டு தலவாத் கூறவில்லையோ அவர்கள் நாசமடையட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்று கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், நானும் என்னுடைய மலக்குமார்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தலவாத் கூறுகின்றோம். மனிதர்களே, நீங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நாம் அதிகமாக ஸலவாத் கூறுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை பெற்றுக்கொள்ள முடியும், முஹப்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நாளை மறுமையுடைய நாளில் யாருமே உதவி செய்ய முடியாத அந்த நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக பரிந்து பேசுவார்கள். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மீண்டும் ஒரு முறை இந்த ஸலவாத்தை கூறுகின்றேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ நபியிக வ ரசூலிக நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். இந்த ஸலவாத்தை நாம் எண்பது தடவை ஓதுவோம். ஓதி நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய இரு கைகளையும் ஏந்தி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துவான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான்.